வணக்கம் மக்களே. சமீபத்தில் மேற்கு வங்காள மாநிலத்தில் நடந்த அந்த மருத்துவ மாணவியோட படுகொலை, பாலியல் படுகொலை என்பது மிகப்பெரிய அளவுல விவாதங்களை வந்து கிளப்பி இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஆரம்பத்துல மேற்கு வங்க அரசு வந்து இது மூடி மறைக்க பார்த்திருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு போராட்டத்தின் மூலமாக இப்போ வந்து இந்தியா முழுக்குமே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. சமீபத்தில் சுப்ரீம் கோர்ட்டு இன்று காலை சுப்ரீம் தானமாகவே முன் வந்து அந்த வழக்கை வந்து எடுத்து விசாரிச்சிருக்காங்க. அதுல ஆஹ் மாநில அரசுக்கு வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு புட்டு வச்சிருக்காங்கன்னு நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அனைத்து மருத்துவர்களுக்கும் பாதுகாப்பை, அதாவது அனைத்து மருத்துவமனைகளுக்கும் பாதுகாப்பை வந்து பலப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு உத்தரவு வந்து பிரிச்சிருப்பாங்க பிறப்பிச்சிருக்காங்க. இது வந்து உண்மையாலுமே ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா தான் இருக்கு. இந்த விஷயத்துல வந்து சுப்ரீம் கோர்ட் தலையிட்டதால இனிமேலாவது அந்த பெண்ணிற்கான நீதி வந்து கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. ஆஹ் அங்க இருக்கிற செய்வ அந்த காவல்துறை, மாநில காவல்துறை வந்து இன்னமும் வந்து குற்றவாளிகளை வந்து கைது பண்ணல அப்படிங்கிற ரீதியில வந்து சுப்ரீம் கோர்ட்டு தன்னுடைய கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. உண்மையிலுமே இந்த சுப்ரீம் கோர்ட்டும் தானாக முன் வந்து இந்த வழக்கை எடுத்ததால ஆஹ் இன்னும் அந்த வழக்கு வந்து கண்டிப்பா சூடுபிடிக்கும், இனிமேலாவது நேர்மையாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த மருத்துவ மாணவிக்கு உண்டான நேர்ந்த கதி இனிமேல் வேறு யாருக்கும் ஏற்படக்கூடாது. கண்டிப்பாக இது வந்து ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு சட்டங்கள் கண்டிப்பாக கடுமையாக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லணும். இது மாதிரி குற்றங்களுக்கு கண்டிப்பா விரைவாக விசாரித்து மரண தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வந்து நாடு முழுவதுமே எழுந்திருக்கு. கண்டிப்பா உச்ச நீதிமன்றமும் இதை வந்து தலையிட்டு கண்டிப்பா ஒரு நல்ல தீர்ப்பை வழங்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. இனிமேலாவது பார்ப்போம், இந்த இந்த கேஸ் இதோட மூடி மறைக்கிறாங்களா இல்ல இனிமேலாவது இந்த மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து உண்மையிலுமே வந்து பல பேர் வந்து மம்தா பானர்ஜி வந்து ஒரு நல்ல அரசியல்வாதி, கண்டிப்பா மக்களுக்கு ஏற்ற ஒரு அரசியல்வாதி தான் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த உடைய படுகொலைக்கு பின்னால பார்த்தா அவங்களுடைய அந்த அதிகார இது வந்து துஷ்பிரயோகம் பண்றாங்களோ அப்படிங்கிற ரீதியில தான் அனைத்து மக்களுக்குமே வந்து ஒரு இந்திய மக்களுக்கே ஒரு கேள்வி வந்திருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு விசாரணையில அவ்வளோ மெத்தனத்தனம் மெத்தனம் அந்த அளவுக்கு அவங்க வந்து அந்த விசாரணை எவ்வளவு காலதாமதம் பண்ண முடியுமோ, எவ்வளவு மூடி வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து செயல்பட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக வந்து இந்த வழக்கு வந்து சிபிஐ விசாரணைக்கு கண்டிப்பா மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி மாறிச்சுன்னா பல தலைகள் இது வந்து இதுல உருளும் அப்படிங்கிற ஒரு கண்டிப்பா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அனைவரும். அது மட்டும் இல்லாம பல அரசியல் தலைவர்கள் வந்து இதுல சிக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப சிபிஐ விசாரணை மூலம் தான் கண்டிப்பா உண்மையான விசாரணை வெளியே வரும் அப்படிங்கிறதுல எவ்விதமான ஒரு ஐயமும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த வழக்கை தாமாக முன்வந்து விசாரித்த சுப்ரீம் கோர்ட் நீதிபதி அவர்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு சல்யூட் வச்சிருக்கோம். நன்றி, வணக்கம்.